பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளுக்கு திருமணம் செய்து வைக்காமல் இருப்பது சரியா?
தாங்கள் திருமணம் செய்து கொண்டு குழந்தைகளை பெற்று அவர்களை நல்ல முறையில் வளர்க்க வேண்டும். அப்படி வளர்ந்த குழந்தைகளுக்கு நல்ல ஒரு விருத்தியை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும். அவர்கள் வாழ்க்கை நடத்துவதற்கு வேண்டியதான உத்தியோகத்தை அவர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும். ஏற்படுத்தி கொடுத்து அவர்கள் மேலே தர்மங்கள் செய்வதற்கு, பரம்பரையை அபிவிருத்தி பண்றதற்கு நல்ல குலத்திலிருந்து ஒரு பெண்ணை பார்த்து அல்லது மாப்பிள்ளையை பார்த்து அவர்களுக்கு திருமணம் செய்து வைக்க வேண்டும். அவர்களுக்கு குழந்தை பிறக்கிற வரைக்கும் இவனுக்கு கடமை இருக்கு அப்படின்னு சாஸ்திரம் சொல்றது. சங்கர பகவத் பாதாள் தைத்திரிய உபனிஷத் பாஷ்யத்துல பிரஜாதிஷ்ட ஸ்வாத்தியாய பிரவச்சனேச்ச அப்படிங்கிற மந்திரத்துக்கு பாஷ்யம் பண்றச்ச இந்த விஷயத்த சொல்றார். அப்ப ஒவ்வொரு பெற்றோருக்கும் தங்களுடைய குழந்தைகளுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டிய பொறுப்பு இருக்கு. வால்மீகி மகரிஷி தன்னுடைய ராமாயணத்துல இத சுட்டி காட்டுறார். தசரத மகாராஜா சக்கரவர்த்தி தன்னுடைய திருமகனான சக்கரவர்த்தி திருமகனான ராமச்சந்திர பிரபுவுக்கு நல்ல இடத்திலிருந்து பெண்ணு கிடைச்சு கல்யாணம் நடக்கணுமே அப்படின்னு கவலைப்பட்டார் அப்படின்னு சொல்றார். அப்படி கவலைப்பட்டுட்டே இருக்கிறச்சதான் விஸ்வாமித்ரன் வந்தார். அப்தாகச்சன் மகாதேஜாஹ விஸ்வாமித்ரோ மகாமுனிஹி அப்படிங்கிறார். எத்தனை வயசுன்னார்? ரொம்ப சின்ன வயசு. சின்ன வயசா இருக்கிறச்சியே ராஜா அவனுடைய கண்ணுக்குட்டி சக்கரவர்த்தி திருமகன், அப்பேற்பட்ட அவனுக்கே நல்ல இடத்துல இருந்து பெண்ணு வந்து கல்யாணம் நடக்கணுமேன்னு தசரதர் கவலைப்பட்டார் அப்படின்னு வால்மீகி சொல்றார். அப்படி பொறுப்பா இல்லாம வெறுமை அவளை படிக்க வைக்கிறது, அப்புறம் சம்பாதிக்க வைக்கிறது, அவ அப்படியே விட்டுட்டோம் அப்படின்னா அப்புறம் அது ஒரு நல்ல ஒரு செயலாக இருக்காது. நம்மளுக்கே அது கெடுதலை ஏற்படுத்தும். குழந்தைகளுக்கு நாம் பண்ணக்கூடியதான ஒரு பெரிய ஒரு தவறாக அது அமையிறது. காலத்துல குழந்தைகளுக்கு நல்ல இடத்துல இருந்து கல்யாணம் பண்ணி வச்சு அவளுடைய வாழ்க்கைய நல்லபடியாக அமைக்க வேண்டிய பொறுப்பு ஒவ்வொரு பெற்றோருக்கும் உள்ளது. ராமராம்.